எல்லாருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டாரோட மகன், ஆனாலும் நான்கு ஆண்டுகள் பட வாய்ப்பு இல்லை. ஐம்பத்தி நாலு வயசில் மாசாக கம்பேக் கொடுத்துருக்காரு. சூப்பர் ஸ்டார் மகனாவே இருந்தாலும் திறமையும் சரியான சூழலும் அமையலை அப்படின்னா சினிமாவில் சாதிக்கிறது கடினம் தான் அப்படின்னு உணர்த்த பல பேர் எக்ஸாம்பிளாக இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் பாபிதியோல், மறைந்த நடிகர் தர்மேந்திராவோட மகன், நடிகர் சன்னி தியோலோட சகோதரர். இவரோட ஃபர்ஸ்ட் படமான ஃபர்சாத் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. ஆண்டுக்கு மூன்று படங்கள் அப்படின்னு நடிச்சிட்டு வந்தவருக்கு நான்கு ஆண்டுகள் பட வாய்ப்பே கிடைக்கல. இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் எந்த படமும் நடிக்காம இருந்தாரு. அது என்னோட இருண்ட காலம். அந்த காலகட்டத்தில் நான் என்ன குறைத்து மதிப்பிட்டு மன உளைச்சல்ல இருந்தேன்னும் பல இன்டர்வியூஸ்ல இவர் சொல்லியிருப்பாரு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல ரேஸ் த்ரீ படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சாரு. படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் இவரோட கம்பேக் கவனம் பெற்றது. அதுக்கப்புறமா நடித்த class of eighty three, love hostel அப்படிங்கிற படங்களால் வாய்ப்புகள் பிரகாசிக்க தொடங்குச்சு. இதுக்கப்புறம் தான் சம்பவமே. ரன்பீர் கபூர் நடிப்பில் வெளியான அனிமல் படத்தில் அப்ரார் ஹக் கேரக்டரில் இவர் நடித்தார். இந்த படம் இவரோட சினிமா வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனையாக அமைஞ்சது. அப்போ அவரோட வயது ஐம்பத்தி நான்கு. பாலிவுட்டோட மிரட்டலான வில்லனா முத்திரை பதிச்சார் இவர். அப்புறமா சூர்யாவோட கங்குவால வில்லனா மிரட்டியிருப்பார். இப்போ விஜயோட ஜனநாயகன் படத்தில் வில்லனா நடிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாழ்க்கையில் பிரகாசிக்கிறதுக்கு திறமை முக்கியமா இல்லாட்டி லக்கு முக்கியமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.